உண்மையில் நாங்கள் நோன்புடைய விடயத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நாங்கள் விளங்கியிருக்கக்கூடியது, ஒரு கணவன் மனைவி நோன்பு நோற்ற நிலையில் அவர்கள் இணைந்தால் அவர்களுடைய நோன்பு முறிந்துவிடும். அதே போல சாப்பாடு நோன்பை முறித்துவிடும். நாங்கள் ஏதாவது பானம் அருந்தினால், குடிபானங்கள் அருந்தினால் நோன்பு முறிந்துவிடும். அதே போல பெண்களுக்கு மாதாந்த ருது ஏற்பட்டால் நோன்பு முறிந்துவிடும். இவ்வாறான விடயங்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் விளக்க தேவை கிடையாது. அது இல்லாமல் இன்னும் சில விடயங்களை நாங்கள் நோன்பை முறிக்கும் என நினைத்திருப்போம். ஆனால் நோன்பு முறியாது. அவைகளையும் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதர் நோன்பு நோட்கிறார். நோன்பு நோக்கக்கூடிய நிலையில் சஹருடைய நேரத்துக்கு எழும்பும் பொழுது அவருக்கு நேரம் கடந்து விட்டது, அதான் சொல்ல போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதர் நோன்பு நோற்பதற்காக எழுந்து அவருடைய அந்த நேரம் கழிந்து விட்டதை அவர் கண்காணித்து உடனே அவர் தண்ணீரையோ எதையோ எடுக்கிறார் அருந்துவதற்கு. இப்பொழுது பாங்கு சொல்லப்படுகிறது, அதானுடைய ஃபஜ்ர் ஒலிக்கிறது. ஒலிக்கும். ஆனால் இவர் தண்ணீரை எடுத்து விட்டார் குடிப்பதற்கு, அதான் ஒலிக்கிறது. ஆனால் இவர் கீழே வைக்க தேவையில்லை, அவர் குடித்து விட வேண்டியதுதான். குடித்து விட்டால் அது நோன்பு முறிய மாட்டாது, அவர் நோன்பு. ஆனால் அதான் சொல்லப்படுகிறது, அவருடைய தண்ணீர் மேசையிலே தான் இருக்கிறது என்றால் அங்கே அவருக்கு எடுப்பதற்கு அது சட்டம் கிடையாது. அவ்வாறு எடுத்து குடித்தால் அவர் நோன்பு கிடையாது. அடுத்த விஷயமாக சாப்பாடு விஷயம். நோன்புடைய நேரத்திலே ஒரு மனிதர் பகல் நேரங்களிலே, பகல் காலங்களிலே நோன்புடைய நேரத்திலே அதிக தாகம் காரணமாக, அதிக பசியின் காரணமாக தன்னை அறியாமல் ஒரு சாப்பாட்டை எடுத்து வாயில் போட்டு விட்டார் அல்லது தண்ணீரை எடுத்து குடித்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர் மறந்து தன்னை அறியாமல் நோன்பென்றதை அறியாமல் குடித்து விட்டார். இப்பொழுது இவர் குடித்ததன் பின்னால் இவருக்கு நான் நோன்பென்ற ஒரு நிலை ஞாபகம் வந்துவிட்டால் சகோதரர்களே சகோதரிகளே, இவருடைய நோன்பு முறிய மாட்டாது. அது தஆமும் மின் தஆமில் ஜன்னா, அதாவது சொர்க்கத்துடைய பானம், சொர்க்கத்துடைய குடிபானம், சொர்க்கத்துடைய சாப்பாடு என நபி அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். எனவே நோன்பை பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியமாக நோன்புடைய நேரத்திலே பகல் காலங்களிலே ஒரு ஆணுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டு விட்டால், தூக்கத்திலே ஸ்கலிதம் ஏற்படுகிறது, தூங்கியிருக்கிறார், ஸ்கலிதம் ஏற்படுகிறது என்றால் அவர் எழுந்து குளித்துக் கொள்ள வேண்டியதானே தவிர அவருடைய நோன்பும் முறிய மாட்டாது என்பதனை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு மனிதர் நோன்பு நோற்ற நிலையிலே தனக்கு வாந்தி வருகிறது, ஏதோ ஒரு நோயின் காரணமாக ஒரு வாந்தி வருகிறது என்றால், சாதாரணமாக வாந்தி வருகிறது என்று வைத்துக் கொண்டால் அவருடைய நோன்பு முறிய மாட்டாது. ஆனால் இவராக வேண்டுமென்றே கையை போட்டு வாந்தி எடுக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் இந்த நேரத்திலே தான் இவருடைய நோன்பு முறியக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. அதல்லாமல் கொஞ்சம் ஜுரம், காய்ச்சல் மூலமாக அல்லது கேஸ்ட்ரிக் மூலமாக ஏதோ இவருக்கு சக்தி வருகிறது, வாந்தி வருகிறது என்றால் அவருடைய நோன்பு அவர் தாராளமாக பிடித்துக் கொள்ளலாம், நோன்பை அவர் தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம்.